எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு கருப்பு உளுந்து கஞ்சி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு கடாய் வச்சிருவோம். இப்போ கருப்பு உளுந்து வந்து நான் கால் கிலோ எடுத்திருக்கேங்க. இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுக்கணுங்க, நல்லா மணமாக வரும். கருப்பு உளுந்து கலர் தெரியாது இல்லைங்களா? வெள்ளை உளுந்துன்னா செவந்து வரும். இது நல்லா மணம் வருங்க, நமக்கே தெரியும். வாசம் பாதி வரும்போது அரிசி, பச்சரிசி ஐம்பது கிராம் எடுத்திருக்காங்க. அதுவும் கூட சேர்த்து வறுத்துப்போங்க. இப்போ நல்லா வாசமாக வருதுங்க. அரிசியும் நல்லா ப்ரௌன் கலராக மாறி இருக்கு பாருங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா ஆறட்டங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த கால் கிலோ உளுந்துக்கு வந்து கால் கிலோ பனை வெல்லம் எடுத்திருக்கேங்க நான். உளுந்து ஆறுறதுக்குள்ள அடிகனமான பாத்திரம் ஒன்று வச்சுட்டு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுறேங்க. முதல்ல அரை லிட்டர் ஊற்றினேன், இப்போ ரெண்டாவது அரை லிட்டர் ஊற்றிருக்கேங்க. உளுந்து அரைச்சி எடுத்துருவோங்க. உளுந்து அரைச்சிட்டேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இதில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி கரைச்சிருவோங்க. இப்போ ஊற்றி கலந்துருவோங்க. இதுவே இந்த அரை லிட்டர் தண்ணியே கெட்டியாகுதுங்க. உளுந்து நல்லா கெட்டிப்படும். நல்லா தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து நல்லா கொதிக்குதுங்க, நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பனை வெல்லம் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துருவோங்க. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துருவோங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் போட்டுருவோம். கொஞ்சம் வறுத்து சேர்க்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சுக்கு பொடி சேர்த்துக்கங்க. அது நல்லா இருக்குங்க ஃப்ளேவர். சுக்கு சேர்த்து செய்யும்போது நல்ல மணமாக இருக்கும். அவ்வளோவா தெரியாது போட்டதே. இப்போ முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து போட்டுருவோங்க. கொஞ்சம் நெய் விட்டுருவோம்.
முந்திரி ஒரு கைப்பிடி அளவு முந்திரி எடுத்திருக்கேன். திராட்சையும் சேர்த்துருவோங்க. அது கூடவே தேங்காவை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ கஞ்சியில் எடுத்து போட்டுருவோம். இப்போ உளுந்து கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.